அண்மை செய்தி. பள்ளி கல்லூரி மாணவிகள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக தரப்பில் போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 18 போராட்டமானது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது அதிமுக பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அண்மை தகவலை வெளியிட்டிருக்கின்றன. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தலைமை கழகத்தின் வாயிலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும், குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வலியுறுத்தியும் அதிமுகவின் மாணவர் அணி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வருகின்ற 18ஆம் தேதி அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டில் திமுக ஸ்டாலின் மாடல் அரசு பதவியேற்றதிலிருந்து பள்ளி கல்லூரி மாணவிகள் சிறுமிகளுக்கு எதிராக பல்வேறு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அதேபோல் கொலை, கொள்ளை, வழிப்பறி, ஆள்கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயல்கள் சர்வசாதாரணமாக நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கெட்டுள்ளது. அந்த வகையில் திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் பள்ளி மாணவிகள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக தனக்கு கிடைத்த தகவலின்படி கடந்த நவம்பர் மாதம் முதல் தற்போது வரை நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை சிலவற்றை என்று பட்டியலிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதில் அண்ணா பல்கலைக்கழகம், கிருஷ்ணகிரியில் 13 வயது சிறுமி, வேலூரில் இளம்பெண் மயக்க மருந்து கலந்து குளிர்பானத்தில் கொடுத்து 6 பேர் வன்கொடுமை செய்த சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் நிர்வாக திறனற்ற திமுக மாடல் ஸ்டாலின் அரசை கண்டித்து நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக மாணவர் அணி, மாநில துணை நிர்வாகிகள், கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் மாணவர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளும் பங்கேற்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.